நாய் நான் எது சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்குது, அது இஷ்டத்துக்கு அது பண்ணுது. நான் சிட்டுன்னு சொன்னால் உட்கார மாட்டேங்குது, நோன்னு சொன்னால் பண்ணுறது நிறுத்த மாட்டேங்குது, நான் வா சொன்னால் வர மாட்டேங்குது. முதல்ல நாய்க்கு எந்த லாங்குவேஜும் தெரியாது, அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. டாக் வந்து இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, அதுக்கு எல்லாமே ஒரு சத்தம் மட்டும்தான். இப்போ அந்த வார்த்தைக்கு நம்ம தான் அர்த்தம் கொடுக்கணும். அதுக்கு அர்த்தம் கொடுக்கணும், அதுக்கு நமக்கு சரியான முறையில் அதுக்கு சொல்லித்தர தெரியணும். ட்ரைனிங்னாலே பெரிய ராக்கெட் சயின்ஸ் அப்படின்னு நினைக்கவே நினைக்க வேண்டியதில்லை. அது ஃப்ரீக்வெண்ட்டாக ஷார்ட் செஷன்ஸ் கரெக்டான முறையில் பண்ணாலே டாகை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் பண்ணி நீங்களாக அதை செய்ய முடியும். அட்லீஸ்ட் ஒரு பேசிக் ஒபீடியன்ஸ் ட்ரைனிங்காக நீங்கள் பண்ண முடியும். இப்போ டாக் இதெல்லாம் சொல்கிறத கேட்காம இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய கம்யூனிகேஷனில் ஒரு லேகும் ஒரு பிரச்சனை இருக்கிறது தான் காரணம். ஸோ ட்ரைனிங் அப்படிங்கிறது ஒரு டாக் கிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் இனிஷியேட்டிவ், ஒரு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மூக்குக்கிட்ட ஒரு ட்ரீட்டை வச்சுட்டு அப்படி இப்படி மேலே கொண்டு போகிறீங்க, அப்படி உட்காருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இப்படி மேலே போகிறதுனால அது உட்காந்து தலையை தூக்கணும், அதுக்காக உட்காருது. அதை பண்ணும்போது நீங்கள் சிட்டுன்னு ஒரு கமாண்ட் ஆட் பண்ணி அதை திரும்ப திரும்ப பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சிட்டுனாலே நமக்கு அந்த ட்ரீட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அசோசியேஷன். இது வந்து ஒரு கண்டிஷனிங் அப்படின்னு சொல்கிறது. கண்டிஷனிங் அப்படின்னா டீச் பண்ணுறது. இதே மாதிரி ஒவ்வொரு கமாண்ட்.